கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை வரவேற்கும் வகையில் உதகையில் துவங்கிய பதினான்காவது ஆண்டு சாக்லேட் திருவிழா இருபத்தி எட்டு மாநிலங்களின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தின் தனித்துவ அடையாளத்தை கொண்ட இனிப்பு வகையான உணவுப் பொருட்களால் தயாரிக்கப்பட்ட சாக்லேட்டுகள் கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது சுற்றுலா பயணிகளை கவர்ந்து வருகிறது. மலைகளின் அரசி என அழைக்கப்படும் மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ஐரோப்பியர்கள் உதகையில் வாழ்ந்தபோது அவர்களின் பாரம்பரிய கலாச்சாரத்தையும் உணவு முறைகளையும் இங்கு அறிமுகப்படுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து நூற்றாண்டை கடந்தும் நீலகிரி மாவட்டத்தில் ஐரோப்பியர்களின் உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் கலாச்சாரங்கள் இன்றும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ஆங்கிலேயரால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஹோம்மேட் சாக்லேட் உதகைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் மட்டுமின்றி உதகையில் உள்ள மக்களிடமும் அதிகமான வரவேற்பை பெற்றுள்ளது. இந்நிலையில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை வரவேற்கும் வகையில் உதகையில் இன்று பதினான்காவது ஆண்டு சாக்லேட் திருவிழா தொடங்கியது. இந்தியாவின் முதல் சாக்லேட் அருங்காட்சியகமான எம் அண்ட் என் சாக்லேட் நிறுவனம் தன்னுடைய சாக்லேட் திருவிழாவை உதகையில் இன்று துவங்கியது. இதில் சுற்றுலா பயணிகள் கவரும் வகையில் இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய சாக்லேட் திருவிழாவின் சிறப்பம்சமாக கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, இமாச்சல், கோவா, மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேசம், காஷ்மீர் உட்பட இருபத்தி எட்டு மாநிலங்களில் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை கொண்டாடுவதற்காக ஒவ்வொரு மாநிலத்தின் இனிப்புகள் தனி சுவையாக பிரதிபலிக்கும் வகையில் ஹோம்மேட் சாக்லேட் தயாரிக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாநிலங்களின் பாரம்பரிய உணவுப் பொருட்களை கொண்டு சாக்லேட்கள் தயாரித்து கண்காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இது மட்டுமில்லாமல் சாக்லேட்களை கொண்டு மூன்று இளம் பெண்களின் உருவம் தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. பார்வையாளர்களை இது கவர்ந்து வருகிறது. அத்தோடு சாக்லேட்களால் பிரம்மாண்டமாக வடிவமைக்கப்பட்டுள்ள இந்திய வரைபடங்கள், ஐஸ்கிரீம், லாலிபாப் உள்ளிட்ட வடிவங்களும் இடம்பெற்றுள்ளது. மேலும் சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடக்கூடிய dark chocolate, ginger peeling chocolate, pepper honey chocolate உட்பட ஐநூறு வகையான சாக்லேட்கள் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளது. உதகையில் இன்று துவங்கிய இந்த சாக்லேட் திருவிழா கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு விடுமுறையொட்டி பத்து நாட்கள் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த சாக்லேட் திருவிழா சாக்லேட் விரும்பிகளுக்கு மன மகிழ்ச்சி மற்றும் உடல் ஆரோக்கியத்தை தரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.